Hello viewers, Aaha Kalyanam today episode ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கௌதம்க்கு எடுத்துருவாங்க. அதுக்குள்ளே வந்து சூர்யாவும் வராங்க. உடனே வந்து என்ன சூர்யா என்ன ஆச்சுன்னுவாங்க. டெஸ்ட் யாருக்கும் எடுக்க வேண்டான்றாங்க. ஏன் டெஸ்ட் யாருக்கும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கான்னுவாங்க. அதுக்கப்புறமா சித்ரா, சூர்யா வேற ஒருத்தருக்கு வந்து டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்கான், நீ என்னடா இவங்களும் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கான்றாங்க. சூர்யா அப்படி சொல்லியிருக்கிறவங்க சொன்னா தானே வருவாங்க. சூர்யா தான் அப்படி யாருக்குமே சொல்லவே இல்லையா அத்தை அப்படின்றாங்க. எனது சொல்லலையா சூர்யா, என்ன பண்றாங்க? ஆமா அத்தை, நான் சொல்றதான் உண்மை, சூர்யா டெஸ்ட் எடுக்கிறவங்களுக்கு சொல்லவே இல்லைன்றாங்க. ஏன் சூர்யா இப்படி பண்ணிட்டு இருக்க? இல்லை பாட்டி, தேவையில்லாத எதுக்கு சொல்லிட்டு, நம்ம பசங்க மேல நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தா போதுன்றாங்க. நம்ம வீட்டாளுங்க மேல எந்த ஒரு இதுவும் இருக்காது பாட்டி அப்படின்றாங்க. இல்லடா சூர்யா, என்ன இருந்தாலும் எல்லாருக்கும் இந்த குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்குல்லன்னுவாங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு, இங்க பாருங்க, நீங்க கொஞ்ச நாளா இப்படிதான் இருக்கீங்க, 2-3 நாளா ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? டெஸ்ட் எடுத்தா யாருடைய குழந்தை இல்லைன்னு தெரிஞ்சுட்டா எல்லாருக்குமே ரிலாக்ஸ் தானே, இல்லைன்னா மண்டை போட்டு குழப்பிட்டு தானே இருக்கணும் அப்படின்றாங்க. கௌதம் ரொம்ப குழப்பிட்டு இருந்தான், அதனால தான் நான் வந்து உடனே வர வச்சிட்டேன்றாங்க. இங்க பாருங்க, ரிசல்ட் எல்லாம் மாத்தி மாத்தி சொல்லுவாங்க, ரிசல்ட் கரெக்டா உண்மையா வரும் சார் எங்களுது அப்படின்ட்டு அந்த டாக்டருங்களே சொல்லுவாங்க. அப்ப கூட வந்து கேட்கறதா இல்லை நம்ம சூர்யா, வேண்டான்னு வேண்டான்னுவாங்க. அப்ப நம்மளுடைய ராஜலட்சுமி எல்லாம் வந்து, சூர்யா உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்போ டெஸ்ட் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்க, என்ன பிரச்சனைன்றதை சொல்லு. பிரச்சனை இல்லைம்மா, இது வேண்டாம்னா வேண்டாம், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்னுவாங்க. சூர்யா அந்த இடத்துல இவ்வளோ ஆர்குமெண்ட் பண்ணுறதுனால ஒருவேளை இதில் ஏதாச்சும் பிரச்சனையோ அப்படின்ற மாதிரி அவங்களும் யோசிப்பாங்க. ஆனால் அப்போ கூட சூர்யா இருந்துட்டு வேண்டான்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு இவங்க முன்னாடி வந்து வீட்டு விஷயத்த பேச வேண்டான்னுவாங்க. அப்புறம் அவங்க அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாங்க. இப்போ சொல்லுங்க என்னங்க விஷயம் உங்களுக்குன்றாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி மாறி மாறி மகா ஒரு பக்கம், ராஜலட்சுமி ஒரு பக்கம் எல்லாருமே கத்திட்டு இருப்பாங்க. அப்ப சித்ரா, இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா சூர்யா நம்ம கிட்ட பெரிய விஷயத்த மறைக்கிறான்ட்டு, மறைக்கிறேன்னு தெரியல விடுங்க, அதை எப்படி விட முடியும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை 2-3 நாளா இவர் இப்படிதான் வித்தியாசமா நடந்துக்கிறாரு அத்தை, என்னன்னு கேளுங்க. அதுக்கப்புறமா ராஜலட்சுமி சொல்ல போறியா இல்லைன்னு உடனே அந்த குழந்தை தூக்கிட்டு, இப்ப இந்த குழந்தையோடைய அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியும் அவ்வளவுதானேன்றாங்க. இந்த குழந்தைக்கு அப்பா நான் தான் அப்படின்னு சூர்யா சொல்றாங்க. இந்த குழந்தை என்னுடைய குழந்தைன்னு சொன்ன உடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. சூர்யா பொய் சொல்லிட்டு இருக்காத, நான் பொய் ஒன்றும் சொல்லலை, நான் சொல்றது எல்லாமே உண்மைதான், இந்த குழந்தையோடைய அப்பா வேற யாரும் இல்லை நான் தான் அப்படின்ட்டு உண்மைகளை சொல்லிடுறாங்க. பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. சூர்யா என்ன சொல்லிட்டு இருக்க? ஆமா நான் சொல்றது எல்லாம் உண்மைதான்றாங்க. இந்த குழந்தைக்கு அப்பாவே நான் தான் அப்படின்னு உண்மையை போட்டு உடைச்சிருந்தோம். பயங்கர அதிர்ச்சியா இருக்காங்க. அவங்களுக்கு என்ன படுதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஃபீலிங்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் மகா ரொம்ப ஏமாற்றமா இருக்காங்க, இந்த அளவுக்கு நம்ம இப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்கன்ட்டு. அதுக்கப்புறமா அந்த இடத்துல கோவப்பட்டு இப்படி ஒரு கேவலமான காரியம் பண்ணியிருக்க மாட்டேன் சொல்லு சூர்யா, அம்மா நான் தான் இதை பண்ணணும்னு கோவப்பட்ட ராஜலட்சுமி சூர்யாவுடைய கன்னத்துல பல்லார் பல்லான்னு அறையிறாங்க. அப்புறம் சித்ரா இருந்துட்டு, எப்படியோ என் பையன் தப்பு பண்ணான்னு நினைச்சு நான் ரொம்ப அவனை கேட்டுட்டு இருந்தேன், ஆனால் என் பையன் தப்பு பண்ணல அக்கா, உங்க பையன் சூர்யா இந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணியிருக்கான் பாருங்கக்கா அப்படின்றாங்க. சாரி எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்றாங்க. ஆனால் சூர்யா பண்ண ஒரு கேவலமான வேலையினால எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அக்கா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.